இங்கே பாருடா, என்னடா ஆட்டோ இது? ஆட்டோவை பார்த்தா பயங்கரமாக இருக்குது. இந்த ஆட்டோவை பார்த்தீங்கன்னா பேட்டரி ஆட்டோ. இந்த ஆட்டோ பார்க்கவே எல்லாம் விசித்திரமான ஒரு ஆட்டோவாக இருக்குது. இது எப்படின்னா நம்ம வீட்டுக்கு ஒன்று வாங்கி போட்டுட்டா நல்லா யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட், இந்த ஆட்டோ வாங்கி போட்டுட்டா நம்ம ஸ்டோருக்கு, வீட்டுக்கு, தோட்டத்துக்கு ஜாமான் கீமான் ஏற்றிட்டு போகிறதுக்கு, பில்லு ஏற்றிட்டு போகிறதுக்கு, அரிசி மூட்டை சும்மா வீட்டு யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குது இந்த ஆட்டோ. இதோட பட்ஜெட் என்னென்னு தெரியாது. எங்கள் ஓனர் வீட்டில் வாங்கியிருக்காங்க இந்த வண்டியை. நான் கேட்டுட்டு இந்த பட்ஜெட்டோட விலை என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்க்கவும் நல்லாவும் இருந்துச்சு. ஆனால் சைனா மாடல் மாரி இருக்குது. சைனாவில் எழுதியிருக்கு பார்க்கறதுக்கு, இந்த இங்கிலீஷில் எழுத்தெல்லாம் பரவாயில்ல. பார்க்கவும் எங்கள் வீட்டு யூஸுக்கு, இந்த தோட்டத்துக்கு வேலைக்கு அப்படியே பைக் மாரி அழகாக ஓட்டிகிட்டு போகலாம். பார்க்கவும் கொஞ்சம் இது அழகாகவும் இருந்துச்சு. பெட்ரோலும் கிடையாது, ஒன்று பேட்டரி தான். பேட்டரி சார்ஜ் போச்சுன்னா நல்லா ஓடும். நல்லா ஸ்பீடும் இருக்குது. ஒரு 60 போகும்னு நினைக்கிறேன். நான் ஒரு வாட்டி தான் ஓட்டினேன். பார்க்கவும் நல்லா பிரேக் நல்லா இருந்துச்சு. வண்டியும் கொஞ்சம் லுக்காக இருந்துச்சு. நம்ம ஆட்டோவில் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. பிடிச்ச.